ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. முதல் கேள்வி, 2023ஆம் ஆண்டு G7 உச்சி மாநாட்டினை நடத்திய நாடு எது? Option A Australia, option B Japan, option C America, option D England. 2023ஆம் ஆண்டு G7 உச்சி மாநாட்டினை நடத்திய நாடு எது? சரியான பதில் ஜப்பான். அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். சிம்பெக்ஸ் 30 எனப்படும் வருடாந்திர இருதரப்பு கடற்படை பயிற்சி எந்தெந்த நாடுகளுக்கு இடையே மேற்கொள்ளப்பட்டது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ இந்தியா மற்றும் சவுதி அரேபியா, ஆப்ஷன் பி இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா, ஆப்ஷன் சி இந்தியா மற்றும் சிங்கப்பூர், ஆப்ஷன் டி இந்தியா மற்றும் இலங்கை. சிம்பெக்ஸ் 30 எனப்படும் வருடாந்திர இருதரப்பு கடற்படை பயிற்சி எந்தெந்த நாடுகளுக்கு இடையே மேற்கொள்ளப்பட்டது? சரியான பதில் இந்தியா மற்றும் சிங்கப்பூர். அடுத்ததா இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். கைமூர் வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? கைமூர் வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ மேற்கு வங்காளம், option B Jharkhand, option C Uttar Pradesh, option D Bihar. Kaimur வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் பீகார். அடுத்ததான் இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பாரத் NCX 2023 எனப்படும் இணையவழி பாதுகாப்பு பயிற்சியை ஏற்பாடு செய்துள்ள அமைப்பு எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ தேசிய பாதுகாப்பு சபை செயலகம், ஆப்ஷன் பி பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, இந்திய கணினி அவசர கால நடவடிக்கை குழு, ராஷ்டிரிய சுக்ரா, கடைசி ஆப்ஷன் ராஷ்டிரிய ரக்ஷா பல்கலைக்கழகம்.
கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். பாரத் NCX 2023 எனப்படும் இணையவழி பாதுகாப்பு பயிற்சியை ஏற்பாடு செய்துள்ள அமைப்பு எது? கேள்விக்கான சரியான பதில் தேசிய பாதுகாப்பு சபை செயலகம். அடுத்ததான் இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னென்று பார்க்கலாம். சர்வசக்தி நடவடிக்கையினை நடத்திய படைப்பிரிவு எது? இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, சர்வசக்தி நடவடிக்கையினை நடத்திய படைப்பிரிவு எது? ஆப்ஷன் ஏ எல்லை பாதுகாப்பு படை, ஆப்ஷன் பி இந்தோ திபெத்திய எல்லை காவல் படை, ஆப்ஷன் சி இந்திய தரைப்படை, ஆப்ஷன் டி தேசிய பாதுகாப்பு படை. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். சர்வசக்தி நடவடிக்கையினை நடத்திய படைப்பிரிவு எது? கேள்விக்கான சரியான பதில் இந்திய தரைப்படை. அடுத்ததான் இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். உலகின் அதிக திறன்பேசி விற்பனை செய்யும் நிறுவனமாக திகழ்வது எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். Option A Sony, option B Apple, option D Samsung. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். உலகின் அதிக திறன்பேசி விற்பனை செய்யும் நிறுவனமாக திகழ்வது எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்பிள். அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பின் வருவனவற்றுள் சமீபத்தில் ஒரு விரிவான சாதிவாரி கணக்கெடுப்பை தொடங்கிய மாநிலம் எது? இந்த கேள்விக்கான 4 ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்திடலாம். முதலாவதாக ஆப்ஷன் ஏ ஆந்திர பிரதேசம், இரண்டாவது ஆப்ஷன் சத்தீஸ்கர், மூன்றாவது ஆப்ஷன் பீகார், நான்காவது ஆப்ஷன் ஒடிசா. கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். பின் வருவனவற்றுள் சமீபத்தில் ஒரு விரிவான சாதிவாரி கணக்கெடுப்பை தொடங்கிய மாநிலம் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆந்திர பிரதேசம்.
அடுத்த கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். அடுத்த கேள்வி இன்னைக்கான எட்டாவது கேள்வி. கர் இணையதளம் எதனுடன் தொடர்புடையது? ரொம்ப ஈஸியான கேள்வி. கர் இணையதளம் எதனுடன் தொடர்புடையது? இந்த கேள்விக்கான ஆப்ஷன்ஸும் என்னன்னு இதை பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ கிராமப்புறங்களின் மின்மயமாக்கல், ஆப்ஷன் பி தேசிய சுகாதார அட்டை, ஆப்ஷன் சி குழந்தை கடத்தலை தடுத்தல், ஆப்ஷன் டி தட்டு வசதி திட்டம். கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். கர் இணையதளம் எதனுடன் தொடர்புடையது? கேள்விக்கான சரியான பதில் குழந்தை கடத்தலை தடுத்தல். அடுத்ததா இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஒன்பதாவது கேள்வி, விமான நிலைய வளாகத்திற்குள் அமைந்துள்ள உலகின் முதல் பசுமை ஹைட்ரஜன் ஆலை மற்றும் எரிபொருள் நிரப்பும் நிலையம் எது? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸையும் பார்த்திடலாம். ஆப்ஷன் ஏ கொல்கத்தா சர்வதேச விமான நிலையம், ஆப்ஷன் பி கவுகாத்தி சர்வதேச விமான நிலையம், ஆப்ஷன் சி கொச்சின் சர்வதேச விமான நிலையம், ஆப்ஷன் டி அகமதாபாத் சர்வதேச விமான நிலையம். விமான நிலைய வளாகத்திற்குள் அமைந்துள்ள உலகின் முதல் பசுமை ஹைட்ரஜன் ஆலை மற்றும் எரிபொருள் நிரப்பும் நிலையம் எது? சரியான பதில் கொச்சின் சர்வதேச விமான நிலையம். அடுத்ததா இன்னைக்கான 10வது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஜப்பானை வீழ்த்தி உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறிய நாடு எது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான 10வது கேள்வி, ஜப்பானை வீழ்த்தி உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறிய நாடு எது? Option A Italy, option B Germany, option C India, option D France. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். ஜப்பானை வீழ்த்தி உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறிய நாடு எது? சரியான பதில் ஜெர்மனி. அடுத்ததா இன்னைக்கான அடுத்த கேள்வி 11வது கேள்வி, உலகின் மூன்றாவது பெரிய எண்ணிமமயமாக்கப்பட்ட நாடு எது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். உலகின் மூன்றாவது பெரிய எண்ணிமயமாக்கப்பட்ட நாடு எது? Option A Japan, option B India, option C America, option D China.
உலகின் மூன்றாவது பெரிய எண்ணிமயமாக்கப்பட்ட நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் இந்தியா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான 12வது கேள்வி, நம்ம இந்த வீடியோல நம்ம பார்க்க போற கடைசி கேள்வி. 2024ஆம் ஆண்டு ஹென்லே கடவுச்சீட்டு குறியீட்டில் இந்தியாவின் தரவரிசை என்ன? 2024ஆம் ஆண்டு ஹென்லே கடவுச்சீட்டு குறியீட்டில் இந்தியாவின் தரவரிசை என்ன? கேள்விக்கான options: option A 105, option B 106, option C 85, option D 84. 2024ஆம் ஆண்டு ஹென்லே கடவுச்சீட்டு குறியீட்டில் இந்தியாவின் தரவரிசை என்ன? கேள்விக்கான சரியான பதில் 84.